அளவற்ற அருளாளனே நிகரற்ற அன்புடையோனே அகில உலகங்களின் அதிபதியே மகத்தான அரசியல் ரட்சகனே எல்லாம் அறிந்தவனே எல்லா ஆற்றலும் மிக்கவனே நித்திய ஜீவனே நிலையானவனே வணக்கத்துக்குரியவனே உன்னை தவிர வேறு இல்லை நிச்சயமாக நீயே புகழுக்குரியவன் அல்லாவே நீ அருளிய வேதம் திருக்குறானை நாங்கள் விசுவாசிக்கிறோம் எங்களுக்கு அனுப்பிய இறுதித்துவர் முகமது சந்த நபி சல்லா அலேஸ்லாம் அவர்களை எங்கள் தலைவராகவும் வழிகாட்டியாகவும் ஏற்று அவருடைய சொன்னத்துக்களை வழிமுறைகளை நாங்கள் பின்பற்றுகிறோம் உன்மீதே நாங்கள் நம்பிக்கை வைத்துள்ளோம் எங்கள் காரியங்கள் அனைத்தையும் உன்னிடமே நாங்கள் விட்டோம் எங்கள் இறைவனை எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்துக் கொண்டோம் எங்களை நீ மன்னித்து அருள் புரியாவிட்டால் நாங்கள் நஷ்டவாளர்களாக ஆகிவிடுவோம் நீ எங்களை புறக்கணித்திட்டால் நாங்கள் துர்பாகியசாலியாக ஆகிவிடுவோம் நல்லாவே நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் பகலிலும் இரவிலும் கூட்டத்திலும் தனிமையிலும் செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுவாயாக எங்களது பெற்றோர்கள் பாவங்களை மன்னிப்பாயாக மற்றும் எங்களுடைய பிள்ளைகள் ஆசிரியர்கள் உற்றார் உறவுகளின் பாவங்களை மன்னிப்பாயாக எங்களில் ஈமானுடன் இறந்து போன ஈமானுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எல்லா சகோதர சகோதரிகளின் பாவங்களை மன்னிப்பாயாக ஆமீன் ஏ ஹா நாங்கள் செய்துள்ள தவறுகளை நினைத்து நினைத்து வருகின்றோம் எங்களை மன்னித்த நலவில் நடக்க எங்களுக்கு உதவி வருவாயாக ஆமீன் நீ மிக இறக்கமுள்ளவன் நிச்சயமாக நீ தான் தவபாவே ஏற்பவன் கிருபையாளனை உனது கருணையால் எங்களை மன்னித்து வருள்வாயாக ஆமீன் யா அல்லா உன்னை வேறு யாரிடம் நாங்கள் கெஞ்ச முடியும் நாயினே உன்னை விட்டால் வேறு எந்த கதியும் எங்களுக்கு இல்லை நாயினே எங்களை மனைத்துள்வாயாக ஆமீன் யார் லா எங்களுடைய வருங்காலத்தை சென்ற காலத்தை சிறப்பானதாக ஆக்கி வைப்பாயாக ஆமீன் யார்லா எங்களுக்கு முழுமையான ஈமானையும் இதாயத்தின் நேர்வழியையும் கொடுத்தருள்வாயாக ஆமீன் எங்களது ஈமானில் தெளிவையும் உறுதியையும் தந்துள்ளவாயாக ஆமீன் எங்கள் அனைவரையும் இரையாச்சும் ஆக்கிடுவாயாக ஆமீன் உனது கட்டளைகளுக்கு கட்டுப்பட்ட நபி சல்லா அலையா அவர்கள் காட்டித் தந்த அனைத்து சுனத்தான வழிமுறைகளையும் கடைபிடித்து நடக்கக்கூடிய நல்லவர்களுடன் எங்களை செலுத்திடுவாயாக ஆமீன் எங்கள் இறைவனை எல்லாம் நன்கு அறிந்தவனே ஞானமுள்ளவனே எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் முழு மனித சமுதாயத்தினருக்கும் ஈரோழிகளும் பயன்படுகின்ற உனது அறிவு ஞான வாசகளை திறந்திடுவாயாக ஆமீன் நபிமார்கள் சித்திகிங்கும் ஷாஜாக்கள் சாலிஹிங் சென்ற வழியில் எங்களையும் நடத்திடுவாயாக ஆமீன் அல்லாவே நேர்வழி பெற்ற பின் கேடுகட்ட வழியில் செல்வது விட்டும் எங்களை வாயாக ஆமீன் கண்ணியம் கிடைத்த பின் இழிவு ஏற்படுவதை விட்டும் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக ஆமீன் அல்லாவே எங்களில் யார் யாரெல்லாம் வழித்தவி சென்று கொண்டிருக்கார்களோ அவர்களுக்கு உனது ஹிதாயத்தினும் நேர்வழியை காட்டுவாயாக ஆமீன் அல்லா உனது தூதர் முகமது நபி சல்லாம் வலைசல்லாம் அவர்கள் புகழப்பட்ட சிறந்த சமுதாயமான சஹாபாக்கள் தாபீன்கள் தபா தாபீன்கள் வாழ் வழியில் நடக்கக்கூடிய எங்களை அக்வாயாக ஆமீன் இந்த நன்மக்கள் தெரிந்து புரிந்து நடந்த மாதிரி நாங்களும் புரிந்து அதன்படி வாழ அருள் புரிவாயாக ஆமீன் அவள் வாழ்ந்த அகளு அகளு ஜமாத் மொழி முறைப்படி நாங்களும் வாழ்ந்து அவ்வாறே மரணிக்க அருள் புரிவாயாக ஆமீன் யார்லா குழப்பங்கள் படையில் நாங்கள் சிக்குவதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் எந்தவித குழப்பங்களும் எங்களை நோக்கி வரால் பாதுகாப்பாயாக ஆமீன் குழப்பகவாதிகளின் வசிக்கரமான பேச்சுக்களால் நாங்கள் ஈர்க்கப்படுவதை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் எங்கள் ரட்சகனை இதயங்களை புரட்டுப்போனே எங்களது இதயங்களை ஒளிமயமாகவும் உனது நினைவு நினைவுகளை நெருங்கியதாகவும் ஆக்குவாயாக ஆமீன் யாழ்லா உன் அன்பையும் உன்னை நேசிப்போர் அன்பையும் உன் அன்பை அடை செய்யும் அமளையும் உனது நெருக்கத்தையும் தந்திடுவாயாக ஆமீன் அல்லாவே எங்களை உனது ரஹமத்துடன் வாழ வைப்பாயாக ஆமீன் உனது வரக்கத்துடன் வாழ வைப்பாயாக ஆமீன் உனது திருப்புறுத்தத்துடன் வாழ வைப்பாயாக ஆமீன் யார்ல எங்களுக்குள் நல்ல சிந்தனையை ஏற்படுத்துவாயாக ஆமீன் எங்களுடைய சிந்தனையில் தெளிவை ஏற்படுத்துவாயாக ஆமீன் நல்லவற்றை நாங்கள் தேர்வு செய்யும் பாக்கியத்தை நல்குவாயாக ஆமீன் நல்லதை நினைப்பதற்கும் நல்லதை பேசுவதற்கும் அருள் புரிவாயாக ஆமீன் நல்லவர்களுடன் எங்களை சேர்த்திடுவாயாக ஆமீன் அல்லாவே ஆரோக்கியத்தை வழங்குபவனே எங்களுடைய நோய்களை குணப்படுத்துபவனே எங்களது நரம்பிலும் இளம்பிலும் சதையிலும் இரத்திலும் மனுவிலும் இருக்கின்ற நோய்கள் அனைத்தையும் மட்டுமே குணப்படுத்துவாயாக ஆமீன் எங்களுடைய குடும்பத்தாரர்களையும் குணப்படுத்துவாயாக ஆமீன் மற்றும் எங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் மற்றும் அனைவரையும் குணப்படுத்துவாயாக ஆமீன் யா ல்லா உன்னை வழங்குவதற்குரிய ஆரோக்கிய தெய்வங்கள் தந்தருள்வாயாக ஆமீன் எத்தனைக்கு சொதைகள் வந்தாலும் மௌத்தை நாங்களாக தேடிக்கொள்வது விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் யா லா எங்களுடைய சொல் செயல் எண்ணம் ஆகிய அனைத்தையும் நல்லதாக ஆகவாயாக ஆமீன் யார்லா தவறானவற்றை பார்ப்பது விட்டும் எங்களுடைய கண்களை பாதுகாப்பாயாக ஆமீன் தவறானவற்றை பேசுவது விட்டும் எங்களுடைய நாவுகளை பாதுகாப்பாயாக ஆமீன் எங்களுக்கு நற்குணங்கள் நல்லொழுக்கத்தை தந்துருவாயாக ஆமீன் எங்களுடைய வாழ்க்கையில் தக்குவாயின் விதச்சத்தையும் நிம்மதியும் அமைதியையும் தந்துருவாயாக ஆமீன் யா எங்களின் குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள அத்தனை கஷ்டங்களையும் தொல்லைகளையும் நீக்கி செழிப்பை ஏற்படுத்தி கொடுப்பாயாக ஆமீன் அல்லாவே முழு பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய பணக்காரனே கொடையாளனை உனது அருவியின் வாசலை எங்களுக்கு திறந்து விடுவாயாக ஆமீன் உன் இரண்டின் வாசலை எங்களுக்கு எளிதாக்குவாயாக ஆமீன் எங்களின் தொழில் வியாபாரங்கள் முன்னேற்றத்தை தந்த பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பாயாக ஆமீன் யா லா விரைவான தாமதமான நாங்கள் அறிந்த அறியாத நன்மைகள் அனைத்தையும் எங்களுக்கு வழங்கி அருள் புரிவாயாக ஆமீன் யா லா விரைவான தாமதமான நாங்கள் அறிந்து அறியாத தீமல் அனைத்தையும் விட்டு எங்களை பாதுகாத்து அறிபுரிவாயாக ஆமீன் யா லா மண்ணுலகில் முதல் இரவில் காபாவை தரிசிக்கும் பாக்கியத்தை அஜி செய்யும் பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தருவாயாக ஆமீன் ஏற்கனவே அங்கு சென்று வந்தவர்களுக்கு மீண்டும் அந்த பாக்கியத்தை வழங்குவாயாக ஆமீன் யா லா அதிகம் உவா பாக்கியத்தையும் எங்களுக்கு வழங்குவாயாக ஆமீன் யா அல்லா புனிதமான அந்த ஹரம் ஷெரீஃபில் எங்கெல்லாம் துவா ஏற்கப்படுமோ இடங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் கண்ணீர் மல்க துவா செய்வதற்கான எங்கள் மனம் நாடுகிறது யெல்லாம் அந்த விருப்பத்தை நிறைவேற்றி வைப்பாயாக ஆமீன் யாருலாம் மதிநாள் உனது ஹபீப் நாயக் சல்லல்லா வலையு செல்லம் அவர்களின் புனித ரவுலா ஷெரீப்பை சேர செய்யும் பாகியத்தையும் அங்கு நின்று தொல்லும் பாகியத்தையும் எங்களுக்கு சலாம் கூறும் பாகியத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக ஆமீன் எங்களுடைய செல்வங்களை நல்ல காரியங்களுக்கு செலவு செய்திருக்கின்ற பாகியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக ஆமீன் எங்களுடைய ஒவ்வொரு வணக்கங்களையும் உனது திருப்பொருத்தத்தை பெறுவதற்காகவே மன தூய்மனை செய்யக்கூடியவர்களாக ஆக்கிடுவாயாக ஆமீன் அல்லாவே எங்களில் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களை வாரிசுக்காக இயங்கி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சாலிகான வாரிசுகளை குழந்தைகளை கொடுத்தார்கள் வாயாக ஆமீன் எவர்களை குழந்தையை கொடுத்திருக்கிறாரோ அந்த குழந்தைகளை சாலைகானவர்களாகவும் பெற்றோரின் மனதை மகிழ்விப்பவர்களாகவும் ஆக்கி பெற்றோரின் புலர்ச்சியாகவும் ஆக்கிடுவாயாக ஆமீன் யாரெல்லாம் அவர்கள் வருங்காலத்தை ஒளிமயமானதாக ஆக்கி வைப்பாயாக ஆமீன் பெற்றோரின் கதவைகளை நிறைவேற்றுவதை அவர்களுக்கு சுலபமாக்கி தந்துடுவாயாக ஆமீன் யாருலாம் யாருக்கெல்லாம் ஆகாமல் கஷ்டப்படுகிறார்கள் அவர்களுக்கு சாலிகான வாழ்க்கை துணை தந்துருவாயாக ஆமீன் திருமணமாகாத ஆண் குமர்களுக்கு சாலிகான பெண்களை மனைவி மாறுகளாக ஆக்கி வைத்து சிறந்த இல்ல இடத்துல வாழக் செய்வதாக ஆமீன் திருமணமாகாத பெண் குமர்களுக்கு சாலிகான ஆண் மகனைய தாண்டியாக அவர் மணமகனை அவர்களுக்கு ஜோடியாக சேர்த்து வைப்பதாக அவர்கள் இன்புற்று வாழ வரி கிருபை செய்வதாக ஆமீன் அல்லாவே உன் ஈமான் கொண்டிருக்கும் முஸ்லீம் சமுதாயத்தை நாங்கள் தற்போது கடும் சோதனை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் யாழ்லா எங்களுடைய எதிர்களால் எங்களுக்கு ஏற்படும் அனைத்து சோதனையை மட்டும் எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் உலகெங்கும் வாழும் முஸ்லீம்களை நிம்மதியுடன் வாழ அருள் புரிவாயாக ஆமீன் சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் மாபெரும் சூழ்ச்சியாளனை எங்களுக்கு எதிரான சூழ்ச்சிகளை முன்னெடுப்பாயாக ஆமீன் உன்னை நிம்மதியாக வணங்குவதற்குரிய பாகியத்தை உலகெங்கும் வாழும் முஸ்லீம்களுக்கு தந்திடுவாயாக ஆமீன் யாழ்லா எங்களுடைய ஒற்றுமையின்மை காரணமாக எங்களை தண்டித்து விடாது யார் லா எங்களுடைய பாவங்களின் காரணமாக எங்களின் எதிரின் எங்களின் மீது விடாது எதிரிகளை எங்கள் மீது ஆமீன் ஆமின் யார்ல எங்களுடைய மனோச்சனின் காரணமாக எங்களுடைய ஆட்சியாளர்கள் மன ஆட்சியாளர்கள் எங்களுக்கு எதிராக திருப்பி விடாது ஆமீன் யார் லா எங்களது ஆட்சியாளர்களின் உள்ளங்கள் உன் பிரிவில் தான் உள்ளன யார் அவர்களின் உள்ளங்களை எங்களுக்கு சாதகமாக திருப்பவாயாக ஆமீன் அல்லாவே உலகில் எங்கெல்லாம் முஸ்லீம்கள் எந்தெந்த வகையில் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாயாக ஆமீன் யாழ்லா தீனோடய ஸ்தாபனங்களை பாதுகாத்திடுவாயாக ஆமீன் யாழ்லா யாரெல்லாம் இஸ்லாம் நெறிமுறைகளை பரப்பும் பணியை உயிர் மூச்சாக ஏற்று உள்ளூர்களிலும் வெளியூர்களிலும் உடல் பொருள் பேச்சு எழுத்துக்கள் மூலம் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு அவர்களுடைய உழைப்பை முழுவதும் பயனுள்ளதாக ஆக்கி வைப்பாயாக ஆமீன் யாழ்லா அவர்களுக்கு உன்னுடைய உதவியும் பாதுகாப்பு பரிபூர்ண முறையில் வழங்கிடுவாயாக ஆமீன் யாழ்லா எங்களின் பிள்ளைகள் விஷயத்தில் உன்னுடைய நாட்டப்படி ஏதேனும் துன்பங்கள் ஆபத்துக்கள் ஏற்படவிருந்தால் அத்தகைய அனைத்து துன்பங்களும் இட்டும் எங்களின் பிள்ளைகளை பாதுகாப்பாயாக ஆமீன் யாழ்ல நிச்சயம் நிம்மதியான குடும்ப வாழ்க்கையை எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் தந்தருவாயாக ஆமீன் யாழ்லா எங்களுடைய வணக்கங்களில் மன உரிமை தந்தருவாயாக ஆமீன் நீ பார்த்துக் கொண்டிருக்கிறாய் தொடுபவர்களாக எங்களை ஆக்கிடுவாயாக ஆமின் தொழுகையில் எங்களுக்கு கண்குளிர்ச்சி ஏற்படுத்துவாயாக ஆமீன் எங்களது சஜிதாவில் மகிழ்ச்சியை கொடுப்பாயாக ஆமீன் பரிசுத்த குறுவானை ஓதும் போது அதில் இன்பத்தையும் முழுமையாக ஈடுபாட்டை முடிந்தவரை பொருள் உணர்ந்து ஓதும் பாகியத்தையும் குரான் ஷெரீஃபை மன்னனம் செய்யும் பாகியத்தையும் எங்கள் தருவாயாக ஆமி ஏற்கனவே நாங்கள் மனம் மன்னனம் செய்தவர்கள் மறந்துவிடாமல் இருப்பதற்கும் அவைகளை அடிக்கடி ஓதும் பாகியத்தையும் எங்கள் தந்துவாயாக ஆமி யாழ்லா எங்களுடைய வாழ்வின் கடைசி காலங்களில் நாங்கள் யாவருக்கும் யாருக்கும் பாரமாக இருப்பதை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ஆமின் உன்னுடைய தயவின்றி மற்றவன் தயவில் அவர்களை நம்பி நாங்கள் வாழ்வதை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ஆமின் யா ல்லா எங்களுக்கு உலகில் மட்டும் செல்வ சீன் கொடுத்து மறுமையில் எங்களை ஏழைகளை ஆக்கிவிடாமல் ஈரோழைகளும் செல்வ செழிப்பை ஏற்ப எங்களுக்கு ஏற்படுத்தி தருவாயாக ஆமீன் யாழ்லா மற்றவர்களின் போல் நாங்கள் தேவையாகுவதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் அல்லாவே எங்களுடைய மன உச்சலின் தீங்குகள் சிறைதானிய தீங்குகள் தஜாலி தீங்குகள் எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் யாழ்லா உணர்ந்து எண்ணிலடங்காத ஏராளமான படைப்புகளில் மிருகங்கள் கொடிய ஜந்துக்கள் பூச்சிகள் நுண்ணிய விஷயக்கிரம போன்றவற்றை ஏற்படும் ஆபத்துக்கள் இருந்து எங்களை பாதுகாத்து அருள்வாயாக ஆமீன் யா லா சோம்பல் இயலாமை கோழைத்தனம் கடன் சுமை இழிவு கேவலம் வறுமை மனிதர்கள் அடக்கு அடக்குமுறை முதுமை தீங்கு ஆகியவற்றிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக ஆமீன் அல்லாவே பெருமை கருமம் பொய் கோபம் பொறாமை நயவஞ்சம் குரோதம் போன்ற அனைத்து கெட்ட குணங்களை விட்டு எங்களை காப்பாற்றுவாயாக ஆமீன் யா லா நல்ல மரணத்தை எங்களுக்கு நசிப்பாக்கி தருவாயாக ஆமீன் லாயில் அல்லா முகமது ரசுல்லா என்ற களிமாய் சொன்ன நிலையில எங்களை மோதாக்குவாயாக ஆமீன் மரணத்துக்கு பின்னால் உள்ள நிலைகளை எங்களுக்கு ஆமீன் யா லா கபருடைய வேதனை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் முன்கணக்கினுடைய கேள்விகளுக்கு சரியான முறையில் பதில் சொல்வதற்கு எங்களுக்கு அருள் புரிவாயாக ஆமீன் யாழ்லா எங்களுடைய கபறுகளை எங்களுக்கு முன் சென்ற முழுமையினான ஆண் பெண் அனைவரின் கபறுகளும் வெளிச்சமானதாகவும் விசாலமானதாக ஆக்கிடுவாயாக ஆமீன் யாழ்லா அவர்களின் கபர்களை சுவனத்து பூஞ்சோலைகளாக ஆக்கி வைப்பாய் ஆமீன் ஆமின் நாளை மறுமையில் அவர் நல்லவர்களுடன் எங்களை எழுப்பவாயாக ஆமீன் யார்லா மறுமையில் உன் தீர்ப்பில் எங்களை குற்றவாளிகளாக கூட்டத்தில் கூட்டத்திலிருந்து காதல்வாயாக ஆமீன் குற்றவாளியர்களுடன் சேர்த்து எங்களை எழுப்பப்படுவதை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் யாழ்லா எங்களுடைய அமல்களில் பட்டியல் அகமல் நாம எங்களுடைய வலது கையில் கொடுத்த கொடுக்கப்படுவதற்கு அருள் புரிவாயாக ஆமீன் மறுமையில் உன்னுடைய அபிபாகிய பெருமானார் சல்லல்லா வலைசம் அவர்களின் സിപാർശ എങ്ങൾ നസീബാക്കി വൈപ്പായാ ആമീൻ യാല മരുമിൽ എങ്ങനെ ഇടമലിപ്പായാ ആമീൻ എംപെർമാൻ സല്ലാ വലൈസലം അവർക്കു ഭാഗ്യത്തെ തന്വായാ ആമീൻ ഹൗലിൽ കോസരൻ കരങ്ങളിൽ പരു ഭാഗ്യത്തെ എങ്ങനെ തന്വായാ ആമീൻ സിരാത്രം എന്ന പാളത്തെ കൺസമറ്റം നേരത്തിൽ കടക്കും ഭാഗ്യത്തെ തന്തുരുവായാ ആമീൻ യാൽ ലാ எங்கள் அனைவரையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றி ஜன்னத்தில் பொறுத்தோ சொர்க்கத்தில் சேர்த்திடுவாயாக ஆமீன் நபிமார்கள் சித்திகங்கள் சேதாக்கள் சாலிஹின்கள் சொர்க்கத்தில் என்றென்றும் எப்போது இன்பற்றிருக்கும் பாக்கியத்தை தந்திடுவாயாக ஆமீன் யா மறுமையில் நீ ஒளி நிறைந்து சந்திர பிரகாசமாக காட்சி தரும்போது உன் உன்னை கண்குளிர காண்பதற்கும் பாக்கியத்தை தந்துடுவாயாக ஆமீன் நபி சல்லா வலேசன் அவர்கள் உன்னிடம் கேட்டு அனைத்து நன்மையான விஷயங்களையும் எங்களுக்கும் தந்துருள்வாயாக ஆமீன் அவர்கள் உன்னிடம் பாதுகாப்பை தேடி அனைத்து தீமைகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக ஆமீன் யாரா எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து எங்களின் தோவாவை ஏற்று எங்களின் துவாக்கள் அனைத்தையும் நபி சல்லல்லா வலேசனும் அவர்கள் மற்றும் சஹாபக தாபின் தபா தாபின் வலிமார்கள் வலிமாலும் மீது வைத்திருக்கும் அன்பின் பொருட்கள் ஏற்றுக்கொள்வாயாக ஆமீன்